வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்காக ஒரு கேம் வந்து நடந்தது. அதில் தோற்றுருப்பாங்க. அதனால் கோச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஏரியாலேருந்து அப்படியே நடந்து போவாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that ஆட்டம்பர்க்கான ப்ரொமோஷன் டாஸ்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டீமாக நடந்தது. Red and green team. Red team வந்து பார்த்திங்க அப்படின்னா வின் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி வந்து கொடுக்கப்பட்டது. ஆட்டம்பாக் மிக்சி வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வயிறு எரிஞ்சு போன ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து வெளியே வரும்போதே வந்து, அதாவது டாஸ்க் முடிச்சுட்டு வெளியே வரும்போதே வந்து எங்கள் டிஷ்ஷும் நல்லா தான் இருந்தது, நீங்கள் எங்களுக்கு ஃபேவராக எதுவுமே சொல்லன்ற மாதிரி ஜட்ஜுங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா கோவமாக பேசிகிட்டே வந்து வந்தாங்க. யார் யார் ஜட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா Deepak, Sathya and then Ranjith sir. So that அவங்க மேலே ரொம்ப கோவப்பட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தாங்க. ஸோ இங்கே ப்ரைஸ் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் காண்டாகி வயித்தெரிச்சல் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நடந்து போயிட்டாங்க. ஸோ நடந்து போகிறதுக்கு முன்னாடி விஷால் கடைசியாக கொடுத்தாங்க. அப்போ வந்து விஷாலை வந்து பார்த்துட்டு, நீ நாங்கள் செஞ்சது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னேன், அதுக்குனால உனக்கு மட்டும் கை தட்டுற அப்படின்ற மாதிரி கை தட்டிட்டு அப்படின்னு நடந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தீபக் சமைக்க போவார். ஸோ அவர்கிட்ட வந்து செல்லமாக கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ that எங்கள் இனிமேல் நீங்கள் மட்டும் ஜட்ஜாக வந்துடாதீங்க, நீங்கள் ஜட்ஜாக வந்தீங்க அப்படின்னா நான் எந்த கேமும் விளையாடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி தீபக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. தீபக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி, நாங்கள் வந்து லைக் ப்ரெசன்டேஷன் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து ஆட் பண் ஆட் எப்படி பண்ணுமோ அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி நானும் முத்துக்குமரன் எல்லாம் பேசி பண்ணோம். முத்துக்குமரன் கரெக்டாக பண்ணார். பட் எங்களுக்கு வந்து ரெக்கக்னேஷன் கிடைக்கல அப்படின்றப்ப எங்களுக்கு வந்து கோவம் வரதான் செய்யும், நீங்கள் எல்லாம் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு தீபக்கை திட்டுவாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சித் சார் வந்து எங்கள் டிஷர்ட்டு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இதுதானே, இந்தாங்க வச்சுக்கோங்க போங்க, இனிமேல் நீங்கள்லாம் வந்து கேப்டனாக வந்துட்டு வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா செல்லமாக like Deepak and then Ran Ranjith மேலே வந்து பார்த்திங்கன்னா கோவப்பட்டாங்க. ஈவன் அவங்களோட டிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காரமாகவும் இருந்தது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ that judges வந்து சரியில்லை, அதனால தான் வந்து ராங் டிசிஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப <laughs> சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா தீபக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைக் கிச்சன் ஏரியாவில் இருந்தாங்க அப்படின்றப்ப அதை திரும்ப திரும்ப அவர்கிட்டே சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த ரஞ்சித் சாரும் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு ஓகே மேடம் வந்து இந்த மோடில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்முன்னு சைலண்ட்டாக அவர் வந்து டிஷர்ட் வாங்கிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஃபன்னான விஷயங்கள் நிறைய பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. ஸோ அப்கமிங் வீடியோவில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks guys, bye.